Tamil Oli சொந்தங்களுக்கு வணக்கம். தமிழொலியின் இன்றைய இரவு நேர பிரதான செய்திகள். முதலில் தலைப்பு செய்திகள். தேர்தல் தொடர்பில் வெளியான போலி செய்திகள், தேர்தல் ஆணைக்குழு வெளியிட்ட அறிக்கை. சிறுவனை தரதரவென வீதியில் இழுத்துச் சென்ற நபர் வாழைச்சேனையில் சம்பவம். நிலையான வைப்பு தொகை வட்டி உயர்வு மகிழ்ச்சியை ஏற்படுத்திய தகவல். வைக்கோலுக்கு தீ வைக்க சென்ற பெண் தீயில் சிக்கி உயிரிழப்பு. வவுனியாவில் இளம் ஆசிரியரின் சடலத்தால் பரபரப்பு. ரணிலை ஆதரிக்கும் எம்பியை தாக்கிய சாரதி ஹோட்டலில் அடிதடி. அரசு ஊழியர்களின் தரத்தில் ஏற்பட போகும் மாற்றம். 4 வாகனங்கள் ஒன்றுடன் ஒன்று மோதி கோர விபத்து, இருவர் படுகாயம். தொடர்பான விரிவான செய்திகள். இலங்கையின் ஜனாதிபதி தேர்தல் நெருங்கி வரும் நிலையில் தேர்தல் தொடர்பில் பொய்யான செய்திகள் சமூக ஊடகங்களில் பரவி வருவதாக தேர்தல் ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. அடுத்த மாதம் நடைபெறவுள்ள ஜனாதிபதி தேர்தலின் போது தேர்னர் டாப்பில் பதிவு செய்யப்பட்டுள்ள தேர்னர்களுக்கு நாட்டின் எந்தவொரு வாக்கெடுப்பு நிலையத்திலும் வாக்களிப்பதற்குரிய வசதி செய்யப்பட்டுள்ளது என ஒரு தகவல் சமூக ஊடகங்களில் பரவி வந்தது. எனினும் இந்த தகவல் உண்மைக்கு புறம்பானது என தேர்தல் ஆணைக்குழு இன்று வெளியிட்டுள்ள ஊடக அறிக்கையில் விளக்கம் அளிக்கப்பட்டுள்ளது. மேலும் தான் தேர்னர் ஒருவராக தேர்னர் டாப்பில் பதிவு செய்யப்பட்டுள்ள வாக்கெடுப்பு மாவட்டத்திற்குரிய வாக்கெடுப்பு நிலையத்திற்கு வருவதன் மூலமும் அஞ்சல் வாக்கு உரித்துடையவர்களுக்கு தமது அத்தாட்சிப்படுத்தும் அலுவலர் அலுவலகத்தில் அவரது முன்னிலையில் தனது வாக்கை அளிப்பதன் மூலமும் தேர்தல் சட்டத்திட்டங்களின்படி வாக்களிக்க முடியும் என ஆணைக்குழு குறிப்பிட்டுள்ளது. அத்துடன் தேர்தல் ஆணைக்குழு உத்தியோகபூர்வமாக அறிவிக்காத தகவல்களை செய்தியாக வெளியிடுவதை தவிர்க்குமாறு ஊடகங்களிடம் ஆணைக்குழுவால் கேட்டுக் கொள்ளப்பட்டுள்ளது. வாழைச்சேனை போலீஸ் பிரிவுக்குட்பட்ட கொழும்பு வீதி நாவலடி பகுதியில் சிறுவன் ஒருவரை காட்போட் வீதியில் இழுத்துச் சென்று தாக்கிய நபரொருவர் கைது செய்யப்பட்டுள்ளார். சிறுவனை தாக்கிய சம்பவம் ஞாயிற்றுக்கிழமை இடம்பெற்றுள்ள நிலையில் குறித்த நபர் நேற்று கைது செய்யப்பட்டுள்ளார். வாகன பழுது பார்க்கும் நிலைய உரிமையாளர் ஒருவர் அவரது கடையில் சிறுவன் ஒருவர் திருடியதாக குற்றம் சுமத்தி இரும்பு கம்பியை கையிலே வைத்தவாறு சிறுவனை வீதியில் இழுத்து சென்றுள்ளார். இந்த நிலையில் அக்காட்சியை அவ்வீதியால் சென்ற நபரொருவர் வீடியோ எடுத்து சமூக வலைதளங்களில் பதிவேற்றம் செய்துள்ளார். இதனையடுத்து சிறுவன் சிகிச்சைக்காக வாழைச்சேனை ஆதார வைத்தியசாலையில் சேர்க்கப்பட்டுள்ளதுடன் சிறுவனை தாக்கிய கடை உரிமையாளர் வாழைச்சேனை போலீசாரால் கைது செய்யப்பட்டுள்ளார். இலங்கையில் 60 வயதுக்கு மேற்பட்ட சிரேஷ்ட பிரஜைகளின் நிலையான வைப்பு தொகைக்கான வட்டி வீதத்தை 10% உயர்த்த அமைச்சரவை அனுமதி அளித்துள்ளது. அதன்படி ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவினால் நியமிக்கப்பட்ட குழுக்களின் பரிந்துரைகளின் அடிப்படையில் வைப்பு தொகைக்கான தற்போதைய 7.5% வட்டி வீதம் 2.5% அதிகரிக்கப்பட்டுள்ளது. இவ்வாறு அதிகரிக்கப்படும் வட்டி வீதத்தை அரச வங்கிகளுக்கு மானியமாக வழங்குவதற்கு ஜனாதிபதி சமர்ப்பித்த அமைச்சரவை பத்திரத்திற்கு அங்கீகாரம் வழங்கப்பட்டுள்ளது. இதன்படி 60 வயதுக்கு மேற்பட்ட சிரேஷ்ட பிரஜைகளின் அதிகபட்சம் 1 மில்லியன் ரூபாய் வரையான நிலையான வைப்பு தொகைக்கான வருடாந்திர வட்டி வீதம் 2 ஆண்டுகளுக்கு 10% வழங்கப்படவுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றமை குறிப்பிடத்தக்கது. வயலில் அறுவடை செய்துவிட்டு வைக்கோலுக்கு தீ வைக்க சென்ற பெண்ணொருவர் அதே தீயில் சிக்கி உயிரிழந்துள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். இந்த சம்பவம் அம்பாறை பண்டாரதுவ நவகிரிய கிராமத்தில் இடம்பெற்றுள்ளது. சம்பவத்தில் நவகிரிய கிராமத்தைச் சேர்ந்த WM Bandara Menike என்ற 73 வயதுடைய பெண்ணே இவ்வாறு உயிரிழந்துள்ளார். வயலுக்கு சென்ற பெண் வீடு திரும்பாததால் அவரது குடும்பத்தினர் அவரை தேடி வயலுக்கு சென்று பார்த்தபோது அங்கு அவரது உடல் கருகிய நிலையில் கண்டெடுக்கப்பட்டது. சம்பவம் தொடர்பில் பண்டாரதுவ போலீஸ் நிலையத்திற்கு அறிவித்ததை அடுத்து பண்டாரதுவ போலீசார் இது தொடர்பிலான விசாரணைகளை ஆரம்பித்துள்ளனர். வவுனியா நெளுக்குளம் தோட்டக்கிணற்றில் இருந்து ஆசிரியர் ஒருவரின் சடலம் மீட்கப்பட்டுள்ள சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. இன்று காலை குறித்த சடலம் மீட்கப்பட்டுள்ளதாக நெளுக்குளம் போலீசார் தெரிவித்துள்ளனர். சம்பவத்தில் வவுனியா வேப்பங்குளம் பகுதியில் வசிக்கும் வவுனியா முஸ்லிம் மகா வித்தியாலயத்தில் தகவல் தொழில்நுட்பம் கற்பிக்கும் ஆசிரியரான கிருஷன் என்ற இளைஞரே சடலமாக மீட்கப்பட்டார். அதே சமயம் சடலம் மீட்கப்பட்ட கிணற்றுக்கு அருகில் குறித்த ஆசிரியரின் துவிச்சக்கர வண்டி, பாதணி, குடை என்பனவும் மீட்கப்பட்டுள்ளது. இந்த நிலையில் ஆசிரியர் தவறி விழுந்தாரா அல்லது தற்கொலையா என்ற சந்தேகம் எழுந்துள்ள நிலையில் சம்பவம் தொடர்பில் மேலதிக விசாரணைகளை நெளுக்குளம் போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர். ரணிலை ஆதரிக்கும் மொட்டு எம்பியை சாரதியொருவர் தாக்கியதாக கூறப்படுகின்றது. பத்தரமுல்லையிலுள்ள பிரபல ஹோட்டல் ஒன்றில் இடம்பெற்ற இந்த மோதல் சம்பவம் தொடர்பில் இன்று நாடாளுமன்றத்தில் கூடியிருந்த உறுப்பினர்களிடையே கலந்துரையாடல் ஒன்று இடம்பெற்றுள்ளது. ரணில் விக்ரமசிங்கவிற்கு ஆதரவளிக்கும் பொதுஜன பெரமுனவின் உறுப்பினர்கள் குழுவொன்று எதிர்வரும் அரசியல் வேலை திட்டம் தொடர்பில் கலந்துரையாடியுள்ளனர். நள்ளிரவு நெருங்கும் போது மற்றொரு எம்பியின் ஓட்டுநர் ஹோட்டலில் இருந்து வெளியே வந்த 2 எம்பிக்களிடம் தனக்கு சாப்பாடு பானங்கள் கூட கிடைக்கவில்லை என்று கோபத்தை வெளிப்படுத்தியுள்ளார். இதன்போது உள்ளூர் எம்பி ஒருவரை டிரைவரை தாக்க சென்றதுடன் ஓட்டுநரின் அடியால் சம்பந்தப்பட்ட எம்பி தரையில் விழுந்துள்ளார்.
குறித்த இடத்திற்கு வந்த கைத்துப்பாக்கிக்கு பிரபலமான எம்பி வழமை போன்று கைத்துப்பாக்கியை எடுத்தபோது அதுவும் தரையில் விழுந்துள்ளது. இந்நிலையில் கொழும்பு மாவட்டத்தைச் சேர்ந்த மற்றொரு எம்பியுடன் சாரதியுடன் சண்டைக்கு போன போது கண்டி எம்பி தலையிட்டு சம்பவத்தை கட்டுப்படுத்தியதாகவும் அந்த தகவல்கள் கூறுகின்றன. அரசு ஊழியர்களின் திறன் மற்றும் தரத்தை மேம்படுத்துவதற்காக பொதுத்துறையில் தகவல் தொழில்நுட்ப அமைப்புகளை ஒருங்கிணைக்க அமைச்சரவை ஒப்புதல் அளித்துள்ளது. இதன்படி அனைத்து அரசு நிறுவனங்களாலும் ஒழுங்குபடுத்தப்படும் தகவல் தொழில்நுட்ப அமைப்புகள் மற்றும் தரவுகளை உள்ளடக்கி 4 விடயங்களை கையாள்வதற்காக ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க விசேட அமைச்சரவை பத்திரம் ஒன்றை சமர்ப்பித்துள்ளார். அனைத்து அரசு நிறுவனங்களின் டிஜிட்டல் மயமாக்கலின் கீழ் இந்த பணி மேற்கொள்ளப்பட உள்ளதுடன் இது அமைச்சரவையின் அனுமதியை பெற்றுள்ளது. அதன்படி 15 வயதுக்கு மேற்பட்ட இலங்கை பிரஜைகளை அடையாளம் காண தேசிய அடையாள அட்டை இலக்கத்தை கட்டாயமாக பயன்படுத்துதல். இரண்டாவதாக ஒரு வெளிநாட்டவரின் பாஸ்போர்ட் எண்ணை பயன்படுத்தி அவரை அடையாளம் காண கட்டாயப்படுத்துதல். அமைப்பை அனாமதேயமாக அடையாளம் காண வணிக பதிவு எண் மற்றும் நிறுவனத்தின் உரிமையாளர்களின் இயக்குநர்கள் குழுவின் உள்ளூர் உறுப்பினர்களின் தேசிய அடையாள அட்டை எண் மற்றும் வெளிநாட்டு உறுப்பினர்களின் பாஸ்போர்ட் ஆகியவை கட்டாயமாகும். தரவு தரநிலைப்படுத்தல் செய்யப்பட வேண்டும். இதனால் தொடர்புடைய தரவுகளை மற்ற நிறுவனங்களுடன் முறையாக பரிமாறிக்கொள்ள முடியும். மத்தியகுடை பிரதேசத்தில் உள்ள பேருந்து தரிப்பிடத்துக்கு அருகில் இடம்பெற்ற விபத்தில் இருவர் படுகாயமடைந்துள்ளதாக காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். குறித்த விபத்தின் போது முச்சக்கர வண்டியொன்றும் 2 மோட்டார் சைக்கிள்களும் கார் ஒன்றும் ஒன்றுடன் ஒன்று மோதியதில் இந்த விபத்து இடம்பெற்றுள்ளது. இந்த விபத்தின் போது மோட்டார் சைக்கிள் செலுத்துனர்கள் இருவரும் படுகாயமடைந்துள்ளனர். காயமடைந்தவர்கள் கோமாகம வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ள நிலையில் விபத்து தொடர்பான மேலதிக விசாரணைகளை காவல்துறையினர் மேற்கொண்டு வருகின்றனர். இத்துடன் தமிழொலியின் இன்றைய இரவு நேர பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ச்சியாக இதுபோன்ற செய்திகளை அறிந்து கொள்ள தமிழொலி ஊடகத்துடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.